इसका रिजल्ट कर दो रामानी एज का पेन नहीं कोई का नमक देता था सोबा यार आटा दे I <laughs> you Kemudian dia Namo Swami we yeah.

No! Oh ஏழு சக்கரையில் மறுக்கிறப்படுவனா எழுந்த ஏழு எழுது சக்கரில் மனுபிற வேணாம் எழுதிய பதினோவா நூறு நிமிஷம் பதினெட்டு பதிச்சே செகண்ட் மந்திர நான்கு நான்கு இரவு ஐந்து சேகர் மணிக்கு நாலுக்கு நான்கு மணி பிரதமர் ஏழவால நல்லா நாலவியில்

Apa yang telah dilakukan ini? Inilah syara, inilah siksa, putih es ¡Como sí. la... Olha,

பொழுது நாபா மக்களிடம் మీరండి ఇక్కడ తెల munga kireة Ja, maar மூன்று வர நூற்ற இரவு ஏழு ஆளு வந்து பதினேழு சூழ்நில திங்க பதினாறு ரெண்டு நூற்ற இரவு ஏழு ஆதித்த